அந்த வாத்தியார் பெண்ணோட கர்ப்பப்பையை வரைஞ்சி இது என்னன்ட்டு அந்த ஸ்டூடெண்ட் கிட்ட கேட்டாராம். தெரியல சார் அப்படின்னு. இது உங்களுக்கு தெரியாதுன்றது எனக்கும் தெரியும், நான் ஒரு குழு கொடுக்குறேன், அந்த குழு வச்சு கண்டுபிடிங்க அப்படின்னாரு. இது பாடம் நடத்துற எனக்கும் இது இல்லை, அதை கேட்கற உங்களுக்கும் இல்லை அப்படின்னாரு. சார் அது மூளை சார் அப்படின்னா. டான்னா நெப்ட்ரான், யூனா யுரேனஸ், புளூட்டான், இதை மூணை வச்சு மையமா வச்சு தான் ஐயா உலகில் ஜோதிடத்தை கண்டுபிடிச்சிருப்பேன். சில பறவைகள் வரும், உக்காரும், சாப்பிட்டுட்டு ஓய்வு எடுக்கும், அதுக்கப்புறம் பறக்கும். ஒரு சில பறவைகள் வரும், 6 மாசம் 3 மாசம் அங்கேயே இருக்கும், முட்டை போடும், குஞ்சு பொரிக்கும், தான் இனத்தையே கூட்டிக்கிட்டு பறந்து போயிடும். ஆனா கிளிகள் மட்டும்
எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைச்ச அந்த சிரிப்பு.
அவருடைய இழப்பு வந்து ஜோதிடத்துறைக்கு ஒரு மிகப்பெரிய இழப்பு.
நம்ம இவர்கிட்ட கொடுத்தது ஜாதகமா ரேஷன் கார்டான்னு தெரியாத அளவுக்கு ஒருத்தர் வீட்டில் இருக்கிற அத்தனை பேர் பேரையும் சொல்லுவார்னா அது Nellai Vasanthan ஒருத்தர் தான்.
அவர் மேலே இருக்க அன்பு மேலே பாரத்தை போட்டுட்டு நாங்கள் ஸ்டார்ட் பண்ண விஷயம்.
இன்னொரு ஒரு 5 வருஷம் கழிச்சு பார்த்தா ஜோதிடம் என்றாலே அது NKV சிஸ்டம்ங்கிறது தான் வரும்.
அவருடைய முறையை பயன்படுத்தி இன்னைக்கு நிறைய பேர் ஜோதிடம் பார்க்குறாங்க.
நெக்ஸ்ட் நம்ம மேடைக்கு வர இருக்கிறது ஆனந்த் சார்.
என்னை இந்த உலகத்துக்கு அறிமுகப்படுத்தியது எங்கள் அப்பன். என் வாழ்க்கையே திசை திருப்பி விட்டது இந்த நெல்லையப்பன். ஐயாவோட இந்த 3ஆம் ஆண்டு நினைவுக்கு வந்ததுக்கு உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வாழ்த்துக்களும். எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்த NKV நிறுவனத்திற்கும் நன்றி தெரிவித்துக். இப்போ நான் என்ன பேசுறதுன்னு தெரியாம தான் இருந்தேன். ஒரு நண்பர் ஒருத்தர் பேசிட்டு போனார், இது போல் ஐயாவோட சிஸ்டத்தை ஒருத்தர் ரொம்ப பெருசாக நான் தான் கண்டுபிடிச்சேன்ற மாதிரி பேசிட்டு இருக்காரு, அவர் வாத்தியார் மாதிரி பேசுறாரு. ஒரு சின்ன மெசேஜ், ஒரு பாய்ஸ் ஸ்கூல்ல சயின்ஸ் வாத்தியார் வந்து பாடம் எடுத்துட்டு இருந்தாராம். அந்த வாத்தியார் பெண்ணோட கர்ப்பப்பையை வரைஞ்சி இது என்னன்ட்டு அந்த ஸ்டூடெண்ட் கிட்ட கேட்டாராம். அந்த ஸ்டூடெண்ட் வந்து ஒன்றும் தெரியல தெரியல சார் அப்படின்னு. அதுக்கு அந்த வாத்தியார் பெருமையாக சொன்னாராம், இது உங்களுக்கு தெரியாதுன்றது எனக்கும் தெரியும், நான் ஒரு குழு கொடுக்குறேன், அந்த குழு வச்சு கண்டுபிடிங்க அப்படின்னாராம். சரிங்க நேரம், இது பாடம் நடத்துகிற எனக்கும் இது இல்லை, அதை கேட்குற உங்களுக்கும் இல்லை அப்படின்னாராம். ஒரு பையன் எந்திரிச்சு சொன்னாங்க, சார் அது மூளை சார் அப்படின்னா. அந்த மாதிரி இந்த சிஸ்டத்தை பற்றி என்னன்னே தெரியாம பல வாத்தியார்கள் வெளியில சுத்திட்டு இருக்காங்க. அது நமக்கு தேவையில்லை, அது வாத்தியாருக்கு வாத்தியார் பார்த்துக்க போறாரு. சரி, இப்போ NKV, இந்த என்கேவின்றது வந்து எப்படி வந்ததுன்னு உங்களுக்கு எப்படி எல்லாருக்கும் தெரியும். எனக்கு நான் ஒரு சின்ன ஒரு அனுபவம் மட்டும்தான் சொல்ல போறேன். சார் வந்து இந்த உலகத்துல 4 விதமான பொருள் தான். ஒன்று அசையும் பொருள், அசையா பொருள், உயிருள்ள பொருள், உயிரற்ற பொருள். இந்த நாலுத்தையும் வச்சு, இந்த நாலுத்துக்கும் பேரை மட்டும் வச்சு ஐயா அழகு பார்த்ததை வர மக்கள்கிட்ட இந்த கட்டம் இருக்கு இல்லையா, இது ஒரு இமேஜ். இந்த இமேஜை வச்சு அவரோட இமேஜினேஷனை உருவாக்குனார், அவரோட கிரியேட்டிவிட்டி யூஸ் பண்ணார். ஜெயிச்சு மக்கள்கிட்ட கேட்கும் போதெல்லாம் இது நடந்துச்சா, ஆமா சார், இது நடந்துச்சா, ஆமா சார், இது நடந்துச்சா, ஆமா சார், எல்லாரும் ஆமா ஆமா ஆமான்றாங்க. இப்படியே கொஞ்ச காலம் போகுது, ஆமா ஆமா ஆமா, சரி இது உண்மைன்னு தெரிஞ்சு போச்சு. பெயர் மட்டுமே வச்ச ஐயா பக்கத்துல பிளஸ் போட்டு ரியல் என்ற வார்த்தையை சேர்த்தார். ரியல்னா உண்மை. இந்த பெயர் ரியல் பிளஸ் ஜோதிடம், பெயர் ரியல் ஜோதிடத்தை கொடுத்தவர் ஐயா தான். வேற எந்த ரியல் இல்லை, ஐயாவோட ஜோதிடத்துல மட்டும்தான் ரியல் இருக்கு. இது உங்களால கண்டிப்பா இந்த பெயரியல் ஜோதிடத்தை கொடுத்த ஐயா இன்னைக்கு நம்ம கிட்ட இல்லை. நம்ம நினைக்கிறோம் இது வந்து சாதாரணமாக வந்த விஷயம் இல்லை சார். 45 ஆண்டுகள் மீது உழைப்பு. ஐயாவுக்கு இந்த பெயரியல் ஜோதிடம் அவர்தான் தாய், அவர்தான் தந்தை. பெரிய ஆலமரம் சார் இது. இதை அசைக்கவும் யாராலும் முடியாது. இந்த ஆலமரத்தை அசைக்கணும்னா அடி வேற பார்க்கணும். அடி வேற பார்க்க முடியாது. அடி வேற பார்க்கணும்னா நீங்க மேலே வேணா போகணும். இந்த NKV சிஸ்டத்தை மொத்தமே ஐயா 4 விதமாக பிரிச்சிருப்பார். NKV sir, ஒரு ஊரை பரிகாரமாக எடுக்கணும்னா ஒன்று அந்த ஊர்ல வாழ்ந்திருக்கணும், இல்லைன்னா அந்த ஊர்ல பொண்ணு எடுத்திருக்கணும். ஐயா வந்து முன்ஜென்மத்துல வந்து நமக்கு தெரியாது, எல்லாமே கர்மா. ஐயா சொல்றது கர்மா கர்மா தான். இப்போ NKV இதுதான் சார் முதல் படி. ஐயா சொன்னது ஹையஸ்ட் பரிகாரம் காசி. நம்ம எல்லாருக்கும் தெரியும் காசி தான் ஹையஸ்ட் பரிகாரம். ஆனா நம்ம நிறைய பேர் என்ன பண்றாங்க, அந்த காசி மேட்டு பரிகாரம் மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அது அப்படி இல்லை. ஐயா அந்த ஊர்ல முன் ஜென்மத்துல பிறந்திருக்கலாம், அது நமக்கு தெரியல. ஏன்னா அதுதான் NKV. நான் காசி விஸ்வநாதன் என்ற பேர் அதுல தான் அமைஞ்சிருக்கு. ரெண்டாவது ஒரு ஸ்டெப் NKV, நான் கலியுகத்தில் வசந்தன். சார் எல்லாருமே வந்து மனிதனாக தான் சார் பிறகுறாங்க. எல்லா தெய்வங்களும் ஆரம்பத்துல மனிதனாக தான் பிறகுறாங்க. அவங்க தர்ம சிந்தனை கொடுக்குறாங்க, நல்லது கெட்டது சொல்றாங்க. லோன் போட்டு லிங்கம் வச்சு கஷ்டப்பட்டு அவங்களே வந்து போய் அதுக்கப்புறம் தான் இவங்க கடவுள் அப்படின்ட்டு நம்ம ஏத்துக்கிறோம். அதே போலதான் சார் இந்த கலியுகத்துல ஐயா வசந்தன் நல்ல வசந்தனா வந்திருக்கார். மூன்றாவது சிஸ்டம் NKV, நான் கட்டங்களில் வாழ்பவன். இதனால புது கதைகள் கேட்குறீங்களா? ஒன்றும் இல்லை சார். நான் நெப்ட்ரான், யூனா யுரேனஸ், புளூட்டான், இதை மூணை வச்சு மையமா வச்சு தான் ஐயா உலகில் ஜோதிடத்தை கண்டுபிடிச்சிருப்பார். N for Neptune, K for Ketu, V for Venus. இந்த மூணுமே வந்து ஐயா வந்து அழகா மென்ஷன் பண்ணிருப்பார். யாரு ஜோசியம் பார்த்தாலும் சரி சார், நீ NKV நீ பார்க்காம நீ சிஸ்டத்தை சொல்லவே முடியாது. நீ எந்த ஒரு ஜோசியமா இருக்கட்டும், எதை ஒருத்தாலும் இருக்கட்டும், யாரு வேணாலும் தொடட்டும், NKV அதில் இருக்கும். ஆனா இதுல நான் இந்த எண்ணம் எதுக்கு தெரியுமா ஐயா சொல்லிருப்பாரு, ஜோதிடத்தை நான் தான் பெரிய ஆளு, நான் தான் பெரிய ஆளு சொல்லிட்டு தெரியும் இல்லையா? இந்த ஆணவத்தை ஒழித்து விட்டால் கே என்கிற கேது ஆகிய நாணக்காரகன் உன்னுள் வருவான், அவன் வி என்ற வீனஸ் மூலம் உன் வாழ்க்கையில் வெற்றியை தருவான் என்பதுதான் சூற்றம். நாலாவதா ஒரு NKV sir. ஒன்றும் இல்லை சார், ஐயாவோட ஒட்டுமொத்த வாழ்க்கையும் நம்ம கையில கொடுத்துருக்காரு. அதுதான் சார் நம் கையில் வசந்தம். நம் கையில் வசந்தம் இருக்கிற வரைக்கும் எங்க போனாலும் கண்டிப்பா வெற்றி நமக்கு தான். அதனாலதான் விஏ கடைசியா வந்திருக்கு. இப்போ கடைசியா ஒரே ஒரு மெசேஜ். இப்போ வந்தவங்கெல்லாம் சொல்றாங்க ஐயா இல்லை, ஐயா இல்லை, இருந்தால் நல்லா இருந்திருக்கும் அப்படின்றாங்க. சார் ஐயா இல்லைன்றது வந்து பொய். ஐயா வந்து ஒரு அக்ரிமெண்ட்ல இருக்கார். அதாவது கிரகத்துக்கும் அவருக்கும் ஒரு அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க. அதாவது இந்த பூமியில இருக்கிற வரைக்கும் நீ என்ன செய்யறியோ அது எங்களோட சார்ந்தது, இந்த பூமியை விட்டு நீங்க மேலே வரும்போது அது உங்களை சார்ந்தது அப்படின்ட்டு ஒரு அக்ரிமெண்ட். அப்போ ஐயா கிட்ட வந்து அந்த கிரகங்கள் கேட்டுச்சான், உங்களோட வாழ்நாள் முடிஞ்சிடுச்சு, நீங்க மேலே வர போறீங்க, உங்க அக்ரிமெண்ட் பிரகாரம் எனக்கு பரிசு தரணுங்களே, என்ன பரிசு நேரம்? அதுக்கு ஐயா சொன்னாரா, நீங்களே கேளுங்க அப்படின்னா. அதுக்கு அந்த கிரகங்கள் கேட்டுச்சான், நீங்க கொடுக்குற பரிசுல உயிரோட்டம் இருக்கணும், ஆனா விலை மதிப்பு இருக்கக்கூடாது அப்படின்னா. அதுக்கு ஐயா சொன்னாரு, சார் நானே ஏழை, என்னிடம் இருப்பது இதயம் மட்டும்தான், அதை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள் அப்படின்னாராம். புரிஞ்சுட்டார். உடனே கிரகங்கள் கேட்டுச்சா, உங்களுக்கு என்ன வேணும்ட்டு. சார் எனக்கு ஒண்ணுமே வேணாம், என் ஆத்மாவை அந்த பிருந்தாவனத்திலே விட்டுடுங்க, எனக்காக பல இதயங்கள் காத்து கொண்டிருக்கிறது என் அன்புக்காக அப்படின்னாராம். சார் ஆண்டவன் கூட சில நேரத்தில் கை விட்டுருவான் சார், நல்ல ஆத்மா நம்மளை கைவிடுவதில்லை, ஒருபோதும் கைப்பிடித்து அழைத்து செல்லும் என்பதுதான் உண்மை. சின்னதாக ஒரே ஒரு மெசேஜ் மட்டும் சொல்லிக்கிறேன், ஏன்னா நானும் ஜோசியம் படிச்சுக்கிறேன், இல்லை ஏதாவது சொல்லி தானே ஆகணும். குருவும் சனியும் சேர்ந்தா நமக்கு என்ன பிரச்சனை தருவது தெரியும். ஒன்றும் இல்லை சார், அடுத்த சொத்து ஆட்டோ போடுறது, மற்ற டாக்குமெண்ட்ஸ் திருட்டி போய் வெளியில வித்துட்டு சம்பாதிக்கிறது, இதுதான் குருவும் சனியும் சேர்ந்து தராத ஒரு விஷயம். இதுக்கு பரிகாரம் என்னன்னு பார்த்தா நம்ம எல்லாருக்கும் தெரியும் மதுரை மீனாட்சி அம்மன் கோயில். இந்த மதுரை மீனாட்சி அம்மன் கோயில்ல கோபுரம் இருக்கு இல்லையா, அந்த கோபுரம் தினம் வந்து 1000 பறவைகளுக்கு மேல வருமா. சில பறவைகள் வரும், உட்காரும், சாப்பிடும், சாப்பிட்டுட்டு ஓய்வு எடுக்கும், அதுக்கப்புறம் பறக்கும். ஒரு சில பறவைகள் வரும், 6 மாசம் 3 மாசம் அங்கேயே இருக்கும், முட்டை போடும், குஞ்சு பொரிக்கும், தன் இனத்தையே கூட்டிக்கிட்டு பறந்து போயிடும். இதை அந்த சுந்தரேசர் பார்த்துக்கிட்டே இருக்கிறார். என்ன இது பறவைகள் வந்து வித்தியாசமா வருது போகுது, ஆனா கிளிகள் மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிளிகள் எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி சுந்தரேஸ்வரர் தன்னோட மந்திரத்தை அந்த கிளிகளுக்கு சொல்லி தராரு. உடனே அந்த கிளிகளும் அந்த மந்திர உபதேசங்களை கத்துக்கிச்சுங்க. கத்துக்கிட்டு அந்த சுந்தரேஸ்வரர் கூடவே அந்த கோவில் கோபுரத்திலேயே சுத்தி சுத்தி வருது. ஒரு நாள் சுந்தரேஸ்வரர் காணும். இந்த கிளிகள் இங்க சுத்துது, அங்க சுத்துது, கோபுரத்து உள்ள சுத்துது, சுந்தரேஸ்வரர் காணும், ஒன்றும் புரியல. எல்லா கிளியும் தன் மந்திர உபதேசத்துல கத்துக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா வெளியே போக ஆரம்பிச்சிச்சு. அந்த மதுரை மீனாட்சி அம்மனுக்கு ஒன்றும் புரியல, என்னடா இது கிளிகளுக்கு ஏன் இந்த சோதனை, எல்லா கிளியும் ஏன் காரணம் இல்லாம பறக்குது அப்படின்ட்டு. அப்பதான் அந்த மீனாட்சி அம்மையார் அந்த சுந்தரேஸ்வரர் ஆலயத்து கருவறத்துக்குள்ள போனாங்களா. அங்க ஒரு சின்ன ஒரு தீபம் எரிச்சுக்கிட்டு இருந்துச்சு. அந்த தீபம் சொல்லிச்சா, பறவைகள் என்ன 1000 வரும் போகும், அது பறவைகளோட இயல்பு. ஆனா நம்ம மனிதத்தையும் தாண்டி ஒரு குணம். எப்படி இந்த தீபத்தில் எண்ணெய் இருக்கிற வரைக்கும் இந்த தீபம் அணைவதில்லையோ, நம்மை சுற்றி பல நல்ல எண்ணங்கள் வரைக்கும் இந்த கோபுரம் சாய்வதில்லை. இது வசந்த கோபுரம், என்றுமே வசந்த கோபுரம் அப்படின்னாச்சு. சார் எல்லா கிளிகளும் வரலாம் போகலாம் சார், எந்த கிளி வேணாலும் போகலாம். ஆனா மதுரை மீனாட்சி அம்மன் கையில் எப்பவுமே ஒரு கிளி கைவசம் இருக்கும், அது இந்த சுந்தரேஸ்வரர் புகழை பாடிக்கொண்டே இருக்கும் என்று கூறி வாழ்த்து கூட கொடுத்தவர்கள் நன்றி வணக்கம் தெரிவிக்கிறதுக்கு நன்றி வணக்கம்.
புக் லான்ச், கேள்வி பதில், இந்தியன் அஸ்ட்ராலஜி.
சார் வந்து தொலைக்காட்சியில் நிறைய பேர் கேள்வி கேட்டதுக்கு பதில் சொல்லியிருக்காங்க. அதை எல்லா தொகுப்பாக எடுத்து நம்ம வந்து ஒரு புக் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து எல்லா அஸ்ட்ராலஜருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயமா இருக்கும்.
அனைத்து நூலகங்களுக்கும் போவதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.